அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வாகன ஓட்டிகளே உஷாராக இருங்கள். தமிழ்நாட்டில் வந்துள்ளது புதிய 5 விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதை தெரிந்த பின்பு வாகனத்தை ஓட்ட வேண்டும் என தற்போது தமிழ்நாடு போக்குவரத்துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன முக்கிய அறிவிப்புகள், வாகன ஓட்டிகள் எதை செய்ய வேண்டும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வாகன ஓட்டிகள் விதிமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்தியா முழுவதும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிகமான உயிரிழப்புகள் சாலை விபத்தால் மட்டுமே ஏற்படுவது என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் மீண்டும் தமிழகத்தில் 5 புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்படும் என தற்போது போக்குவரத்துறை அறிவிக்கப்பட்டாங்க. முதல் படியாக இனி லைசன்ஸ் பெறுவது, அதாவது நீங்கள் புதிதாக லைசன்ஸ் பெற வேண்டும் என்றால் நீங்கள் RTO ஆஃபீஸ்க்கு செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் டைரக்டாக ஆன்லைனில் அப்ளை பண்ணி அதற்கான தொகையும் செலுத்தி LLR பெற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் அதற்கான லைசன்ஸும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என தற்போது ஒரு புதிய அறிவிப்புகள் முதல் கட்டமாக அறிவிக்கப்பட்டாங்க. இப்போ ரீசெண்டாக RTO ஆஃபீஸ்க்கு செல்லாமல் நீங்கள் டிரைவிங் ஸ்கூல் வழியாக அந்த லைசன்ஸை பெற்றுக்கொள்ள முடியும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இரண்டாவது ஒரு புதிய விதிமுறைகள், 18 வயதிற்கு குறைந்த நபர்கள் வாகனத்தை கட்டாயம் ஓட்டக்கூடாது. அதாவது வாகனத்தை அவர்கள் ஓட்டினால் அவர்கள் மீது அபராதம் விதிக்கப்படும். அதாவது அவர்களுக்கு 25,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக அவர்களுக்கு தண்டனையும் வழங்கப்படும். 12 மாதங்கள் வாகன பதிவுகள் நிறுத்தப்படும் என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. மூன்றாவது விதிமுறைகள் என்னன்னா, புதிய கார்கள் வாங்கும்போது அவர்களுக்கு நம்பர் பிளேட் வந்து தற்போது கொடுக்கப்பட மாட்டாங்க. அதாவது நம்பர் பிளேட் கொடுக்காம அவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது காரில் ஃபார் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. அந்த ஸ்டிக்கர் இனிமேட்டு பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் புதிதாக கார் வாங்கினாலோ இல்லை புதிதாக பைக் வாங்கினாலோ உங்களுக்கு நம்பர் பிளேட் வழங்கப்படும் வரை தற்காலிக நம்பர் பிளேட் கொடுக்கப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது நீங்கள் கார் வாங்கினாலோ பைக் வாங்கினாலோ உங்களுக்கு வெள்ளை கலர் நம்பர் பிளேட்டில் சிவப்பு கலரில் ஃபார் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் மஞ்சள் நம்பர் பிளேட்டில் உங்களுக்கு சிவப்பு கலரில் ஒரு தற்காலிக நம்பர் கொடுக்கப்பட வேண்டும்னு அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக நான்காவது விதிமுறைகள் என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக 40 வரைக்கும் மேற்பட்ட நபர்கள் அவர்கள் மருத்துவரிடம் சான்றிதழ் பெற்ற பிறகு அவர்கள் வாகனத்தை ஓட்ட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. புதிய ஓட்டுநர் உரிமம் பெற தகுதியான நபர்கள் கண்டிப்பாக அதற்கான சான்றிதழ் மருத்துவரிடம் பெற்றுக்கொண்ட பிறகு அவர்களுக்கு வாகன ஓட்டுநர் உரிமை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஐந்தாவது புதிய அறிவிப்பு என்னன்னா, 4 சக்கர வாகனங்களில் இப்போ ரீசெண்டாக பாதுகாப்பு கருவி பொருத்தப்பட்டு வராங்க. அந்த பாதுகாப்பு கருவி வந்து பொருத்தப்பட்ட பிறகு வாகனத்தை பயன்படுத்த வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.